வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசை தமிழை பற்றி பார்க்கலாம். பாலும் பழமும் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த படம் வந்து சிவாஜி கணேசன் அவர்களும் சரோஜாதேவி அவர்களும் நடிச்சிருப்பாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து ஒரு டாக்டர். அவங்க வந்து நர்ஸு கல்யாணம் பண்ணிப்பார். சரோஜாதேவி அவங்கள வந்து காதலித்து கருமணம் திருமணம் செய்து கொள்கிறாங்க. அவங்க அம்மா உடம்பு சரியில்லை, கைப்பிடித்து கொடுத்து இறந்து விடுகிறார்கள். அப்படி திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் வந்து அவர் இவங்க மேலேயே ரொம்ப அன்பாக இருக்கவும் அந்த தொழில் மேல் கவனம் இல்லை என்று சொல்லவும் அந்த அந்த அவரோட சீஃப் டாக்டர் வந்து சொல்வார், அவர் கல்யாணம் ஆனதுலேருந்து அவர் வந்து உன்னோட தாம்மா இருக்கார், அவருக்கு சரியாக ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல் கூட வர்றதில்லை, அவர் வந்து ஒரு புற்றுநோய் ஆராய்ச்சி மருத்துவர், அதனால் அதெல்லாம் சரியாக செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த தலைமை மருத்துவர் சொல்லும் போது சரோஜாதேவிக்கு வந்து தம் இவரோட வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இருந்தால் தான் இவர் வந்து அந்த ஆராய்ச்சியை நோக்கி நகர்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எண்ணம். அப்படி ஒரு சமயம் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு காச நோய் வந்து விடுகிறது. இப்போல்லாம் காச நோய்க்கெலாம் நிறைய மருந்து இருக்குது. அப்போல்லாம் காச நோயின்றது தீர்க்க முடியாத வியாதி மாதிரி அப்படி ஒரு பேர் அப்போது. அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து அதை பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவர் வந்து திருப்ப அந்த அந்த தன் மனைவிக்கு சேவை செய்கிற மாதிரி ஒரு பாடல், அந்த மனைவியை நினைத்து கசிந்துருகி பாடுற பாடல். பாரதியார் சொல்வார், மண்ணுக்குள் எவ்வுயிரும் தெய்வம் என்றால் மனையாளும் தெய்வம் என்றோ அப்படின்வார். அதாவது எல்லா உயிரும் சாமின்னு சொல்கிறோம், ஆனால் ம மனையாளை மட்டும் ஏன் நம்ம சாமியாக ஏற்றுக்க வேணாம்? சாமியாக ஏற்றுக்கலன்னா கூட பரவாயில்ல, சக உயிராக, சக மனிதிய மனித பிறவியாக, ஒரு சக தோழியாக ஏன் நம்ம ஏற்றுக்கிறது இல்லைன்றது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். அவளுக்கான இடம் கொஞ்சம் குறைவு தான். இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது காலம், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி அப்படி அப்போது அவர் வந்து அந்த மனைவி உடம்பு சரியில்லாத போது அந்த மனைவியை பார்த்து கசிந்துருகி, நீ அப்படி பார்த்துப்பியே, என்னை இப்படி பார்த்துப்பியே, நீ அப்படி இருந்தியே இப்படி இருந்தியே, இப்போ ஏம்மா அப்படி படுத்து கிடக்கிற அப்படின்னு மனசு வந்து வருந்தி வர பாடுற பாடலை வந்து கவியரசர் கண்ணதாசன் அத்தனை அழகாக எழுதியிருப்பார். அத்தனை அழகாக எழுதி டி எம் சௌந்தரராஜன் அத்தனை அழகாக பாடியிருப்பார். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் டி கே ராமமூர்த்தி அவர்களும் இசையமைப்பு கேட்கவே வேணாம், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதில் இந்த பாடல் பாலும் பழமும் கைகளில் ஏந்தின்னு, இந்த பாடலை வந்து பாலும் பழமும் என்ற அந்த படத்தலைப்பை வைத்து இந்த பாடலை தொடங்கும். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி அப்படின்ற பாடல். இதை வந்து நிறைய பேர் பாத் பார்த்துருக்கேன் நான். அந்த கடைசி வரைக்கும் சரணத்தெல்லாம் கூட இந்த பல்லவி மெட்டிலேயே பாடுவாங்க. சரணத்தை கூட பல்லவி மெட்டிலேயே மாற்றி பாடுவாங்க. அப்போ சந்தம் அவ்வளோ தூரம் அவங்கள ஒரே மாதிரி அனுமதிக்குதுன்னு அர்த்தம். அப்படி பாடியிருப்பாங்க. அந்த மாதிரியான பாடல் இது எடுத்த உடனே வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் வந்து அவங்களுக்கு சேவை செய்வதும், அவங்க வந்து தோய்ந்து உடல் நலம் இல்லாமல் இருப்பதும் ஆனால் அந்த காட்சி போகும். மிக அழகான நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேருமே. அப்போது அவர் பாடுறாரு, அப்படின்னு அவர் ஒரு ஹம்மிங், ஒரு சோகமான இம்மில் ஹம்மிங் ஆரம்பிக்குது. அதுக்கு வந்து உடனே வந்து அதே மெட்டில் சோலோ வயலின், டிகேஆர் அவர்களினுடைய சோலோ வயலினில் வந்து ரொம்ப அழகாக வாசிக்கிறார் டி கே ராமமூர்த்தி அவர்கள். அப்படி பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே அப்படின்னு பாடுறாரு. ரொம்ப அழகாக அந்த வர்ணித்து பாடுறாரு. திருப்பி ஃப்ளூட் ஃப்ளூட் பேங்கோஸ் அப்படியே ரொம்ப அருமையான ஒரு ஃப்ளூட்டும் பேங்கோஸும் வந்து இப்போ நைட்டு இரவுன்றதுனால ரொம்ப அதிகம் இசையெல்லாம் இல்லாமல் வெறும் ஃப்ளூட்டும் பேங்கோஸுமே ரொம்ப அழகாக போகும். அப்புறம் அடுத்த சரணம் அடுத்த சரணம் வந்து பாஸ்ட், இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு க கவியரசர் கண்ணதாசன் பாடல்களில் ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஏதோ ஒரு ஒரு பல்லவிக்கும் ஒரு சரணத்துக்கும் அடுத்த சரணத்துக்கும் ஒரு செய்தி இருக்கும். அந்த அந்த பாடல்களை வந்து ஒரு ஏதோ ஒரு கட்டமைப்பாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் ரொம்ப கவனிப்பேன். அந்த பாடல்கள் எல்லா பாடல்களுமே அது இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். அதை நம்ம ஒவ்வொரு பாடலுமே அது என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதே அது ஒரு தனி சுவாரஸ்யமான ஒரு விளையாட்டு. அப்படி இதில் வந்து முதல் சரணத்தில் வந்து அவங்களுடைய பாஸ்ட்டு, நீ அப்படி இருப்பியே, அப்படி இருப்பியே, அப்படி இருப்பியே அப்படின்னு. அடுத்து சரணத்தில் வந்து ப்ரெசண்ட்டு, நிகழ்காலத்தை வச்சு பாடுறாரு. இப்போ இப்படி இப்படி ஆயிடுற, இப்போ இப்படி ஆயிட்ட அப்படின்ற மாதிரி பாடுறாரு. அடுத்து ரெண்டு பொதுவாக முன்ன நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்னு எதிர்காலத்துக்கும் சேர்த்து பாடுறாரு. அப்போது ஒரு கட்டமைப்பு, அதுதான் சொன்னேன் இப்போ கவியரசர் பாடலில் எல்லா பாடலுக்குமே ஒரு கட்டமைப்பு இருக்கும்னு. அதுக்கு அவர் பேர் போனவர். அது நிறைய கவனிச்சாதான் தெரியும். அப்படி இப்போ அந்த பாஸ்டில் என்ன சொல்கிறாருன்னா, உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, ஒரு உண்ணும் அழகை, ஒன்றும் அழகைன்னு சொல்ல மாட்டார், உண்ணும் அழகை பிரித்து அழகாக, ஒன்றும் அழகைன்னு வராமல் ஒன்றும் அழகை ரொம்ப அழகாக பிரித்து பாடியிருப்பார் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதற்கொடியே கண் மலர்வாயே. காதற்கொடி, காதல் கொடியில் கிடையாது, அந்த காதற்கொடி, அந்த உச்சரிப்பெல்லாம் அத்தனை சரியாக அந்த தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் வந்து அந்த பொருள் மாறாமல் அதனுடைய இலக்கணம் மாறாமல் மிக சரியாக வந்து விழுவதை மெல்லிசை மாமன்னருடைய இசையில் நம்ம கவனிக்கலாம். காதற்கொடியே கண் மலர் வாயே, கண் ம கண் மலர் வந்து விழிச்சிருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லாமல் மலர் வாயே, கண் மலர், கண் வளர்றது, தூங்குறது அப்படின்றது ரொம்ப அழகு. திருப்பி பாலும் பழமும் கையும் பல்லவி. அப்புறம் ஃப்ளூட், ரொம்ப அருமையான ஒரு ஃப்ளூட், பேங்கோஸ் எல்லாம் வரும். அப்புறம் இப்போ வந்து நிகழ்காலத்தை பாடுறாரு. பிஞ்சு முகத்தின் ஒளி இழந்தாயே, அப்படி இருந்தால் இப்போ அப்படி இல்லையே, பேசி பழகும் மொழி மறந்தாயே, அஞ்சி நடக்கும் நடைமெலிந்தாயே, அன்ன கொடியே அமைதி கொள்வாயே, அப்படியெல்லாம் இருந்தியே இப்போ இப்படி ஆயிட்டியே அப்படின்னு சொல்லி ஒரு கரிசனப்பட்டு பாடுறாரு, கவலைப்பட்டு பாடுறாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி பல்லவி பாடிட்டு ஃப்ளூட் பேங்கோஸ் அதெல்லாம் வருது. வந்த உடனே ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை, உயிரை கொடுத்தும் உனை நான் காப்பேன், உதய நிலவை கண் துயில்வாயே. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எங்கள் அம்மா கூட நான் பார்த்ததில்லை, நீ எங்கள் அம்மாவுக்கு சமமாக இருக்கிற. இப்போது மனைவி வந்து அம்மா இடத்துக்கு வச்சாச்சு. அடுத்த வரியில் கடவுள் இடத்துல வச்சாச்சு. எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை, எனது தெய்வம் நீ நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவி வந்து கடவுள் கடவுள் இடத்துல வைக்கிறாரு. பாரதியார் சொன்ன மாதிரி மண்ணுலகில் தெய்வம் என்றால் மனையாளும் தெய்வம் என்றான்னு சொன்ன மாதிரி கடவுள் இடத்துல வைக்கிறாரு. உயிரை கொடுத்தும் உன்னை நான் காப்பேன். இப்பேற்பட்ட மனைவியை உயிரை கொடுத்தும் பார்க்க வேண்டியது அவருடைய கடமைதான். மேலும் அவர் வந்து மருத்துவரும் கூட, அதனால் சொல்கிறாரு, உயிரை கொடுத்தும் உன்னை நான் காப்பேன், உதய நிலவை கண் வளராய் கண் துயில்வாயே. ரொம்ப அழகான தமிழ் சொற்கள்லாம் போட்டு எழுதியிருப்பார். ரொம்ப அழகு. இந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும், கேளுங்க. நன்றி.